ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் வச்சு பாயசம் பண்ணலாம் வாங்க. இது மூணு ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்து குக்கருக்குள்ளே போட்டிருக்கிறேன். இரநூறு கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளரில் அளவாக இரநூறு பிடிக்கும். அது வந்து எண்ணெய் ஊற்றாம வறுத்துக்கலாம். ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக பச்சை வாசனை போனாலே போதும். இப்போ அந்த குக்கருக்குள்ளே போட்டு கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் அடியும் பிடிக்காது. பாசிப்பருப்பு வந்து வெந்து மேலே வரைக்கும் கொல கொலன்னு வராது. விசில் வரையில் பாருங்கள், லைட்டாக தண்ணி மட்டும்தான் வரும். அதனால தான் நெய் ஊற்றணும். இப்போ இரநூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்குறோம். அதை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இது அடுப்பில் வச்சு கரைச்சிக்கலாம், அப்போ தான் நல்லா கரையும். அதில் வந்து தூசியெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் அதை கரைய வைக்கிறது. அப்படியே கிண்டிகிட்டே இருங்க, பொங்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான். இப்போ பாசிப்பருப்பு வெந்துருச்சு. திறந்து பார்த்தா அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த அளவில் எவ்வளோ இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும். மேலே வரைக்கும் கசகசன்னு வராது. இப்போ நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு, இதுவும் கரைஞ்சிருச்சு. இதை எடுத்து ஊற்றிடலாம். இதில் ஊற்று வடிகட்டிட்டோம்னா அதில் இருக்கிற தூசியெல்லாம் அதிலே நின்றுக்கும். இதெல்லாம் மண் ஏதாவது குப்பை ஏதாவது இருக்கும் வெல்லத்தில், அதனால தான் அதை கரைக்கிறது. இதை இப்போ நல்லா கிண்டுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. இப்போ அடுப்பில் வச்சு ஒரு கொதி கொதிக்கட்டும் போதும். கொஞ்சம் நேரம் இருந்தால் அது கொதிச்சு வந்துடும். கொதிச்சு வந்துருச்சுன்னா நம்ம இறக்கிக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிரும் இல்லைன்னா கிளறாட்டி. லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த பொங்கி வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். இது சீக்கிரம் செஞ்சிடலாம். மூணு ஏலக்காய் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூனு சர்க்கரை போட்டிருக்கிறேன். இது மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டதுனால இது கிளறி விட்டு அது மிஸ் ஆயிரும். பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அது முழுசாக இருக்கிறனால நான் உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் திராட்சை, ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து நெய் சூடாயிருச்சு. இப்போ முந்திரி மட்டும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரில் வரட்டும். அதுக்கப்புறம் திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை போட்டாச்சு. இது ரெண்டும் பொரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ ஊற்றிடலாம். இதில் ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது குக்கரில் வைக்கிறதுனால சீக்கிரம் வச்சிடலாம். இது அடி பிடிக்காது. இது ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா சீக்கிரம் செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.